ஏமா வெள்ளிக்கிழமை வந்து விளக்கேத்தாம துணி மடிச்சுன்னு உட்காந்துன்னு இருக்க? இல்ல அத்தை, இன்னைக்கு நான் தலைக்கு ஊத்திக்கிட்டல, நான் ஏத்தக்கூடாதுல்ல, நீங்க போய் ஏத்துங்க அத்தை. உனக்கு எப்ப பார்த்தாலும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாலு கிழமை நல்லது கெட்டதில் தான் வருமே. தலை எழுத்து எனக்கு உன்னை வச்சுக்கிட்டு. அதுக்கெல்லாம் நான் என்னத்தை பண்ண முடியும், அது இயற்கை தானே. ஆ உனா இல்லை, இதை சொல்லிடுங்க, இயற்கை இயற்கைன்னு. அம்மா ஹாய் அம்மா, எப்படி இருக்க? அடி என் தங்கமே, நல்லா இருக்கிறியாடி? நான் நல்லா இருக்கம்மா. என்னடி தங்கம் பண்றா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாச்சே, சாமி கும்பிட்டியாடி? அம்மா இன்னைக்கு நான் டேட்டா, அதான் சாமி கும்பிடலம்மா, சும்மா தாம்மா இருக்கேன், டயர்டா இருக்குமா. ஐயையோ என் தங்கமே, உடம்ப பார்த்துக்கடி. இந்த மாதிரி நேரத்தில் தாண்டி உடம்ப பத்திரமா பார்த்துக்கணும். நல்லா ரெஸ்ட் எடுறி என் வைரமே. ஆ சரிம்மா. அம்மா எப்போ பார்த்தாலும் இந்த தலைக்கு ஊற்றிக்கிற டேட்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தாம்மா வருதே. அது கிடக்குது விடுமா, அதெல்லாம் இயற்கை, அதை விடு, அதெல்லாம் நம்ம கையில் இல்லை, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆ சரிம்மா சரிம்மா. என் தங்கமே, நீ எல்லாம் எந்த வேலையும் செய்யாதடி என் வைரமே, எல்லாம் உங்க மாமியார் செஞ்சுக்குவோம், நீ செய்யாத. ம். என் தங்கமே, உடம்ப பத்திரமா பார்த்துக்க, அம்மா நாளைக்கு ஃபோன் பண்றா, வச்சுட்டாடி. ஆ சரிம்மா.